வணக்கம். இன்று முக்கிய வினாக்களில் புக் பேக் பொறுத்துக பார்க்கலாம். இச்சிங் அப்படிங்கிறவர் வந்து சீன அறிஞர். சீன அறிஞர் தான் இச்சிங். ரெண்டாவது வந்து பிரான்சிஸ் சேவியர். பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் கொச்சின் பல்கலைக்கழகம். கொச்சின் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர் தான் இந்த பிரான்சிஸ் சேவியர். தேர்டு உட்ஸ் கல்வி அறிக்கை. உட்ஸ் கல்வி அறிக்கை இந்திய கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுது. அப்போ இந்திய கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உட்ஸ் கல்வி அறிக்கை. இரண்டாம் சரபோஜி, ஃபோர்த்து இரண்டாம் சரபோஜி. அதுக்கு வந்து சரஸ்வதி மஹால். இரண்டாம் சரபோஜி சரஸ்வதி மஹால். சரஸ்வதி மஹாலை புதுப்பிச்சவர் தான் இரண்டாம் சரபோஜி. இந்த சரஸ்வதி மஹால் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர், தஞ்சை சரஸ்வதி மஹால். அதை புதுப்பிச்சவர் இரண்டாம் Serfoji. Sir Thomas Munro. Sir Thomas Munro மதராஸில் மேற்கத்திய கல்வியை அறிமுகப்படுத்தியவர். மதராஸில் மேற்கத்திய கல்வியை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்ரோ. நன்றி.